Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கு ஒரு ஸ்பெஷலான பாயாச ரெசிபி பண்ணியிருக்கோம். இந்த பாயாசத்தை பொறுத்தளவில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக இதை செய்யலாம். இந்த பாயாச ரெசிபியை நம்ம எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு சின்னதாக பவுல் எடுத்து அதில் ஒரு பத்து முந்திரி பருப்பை தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கோங்க. இதை பத்து நிமிஷம் கழித்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அதனால இதை ஒரு பத்து நிமிஷம் ஃபஸ்ட்டே ஊற வச்சுருங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடாகி நல்லா உருகி வந்ததுமே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த முந்திரி பருப்பை வறுத்து விட்டுக்குங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டு ஒரு கோல்டன் கலரில் வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கலாம். அவ்வளோதான், முந்திரி பருப்பும் நல்லா வறுபட்டு ஒரு கோல்டன் கலரில் வந்துடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். திரும்பவும் அதே நெய்யில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு உலர் திராட்சை சேர்த்துக்கங்க. அதே நெய்யில் உலர் திராட்சையையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த உலர் திராட்சை எல்லாமே நல்லா வறுபட்டு ஒரு பலூன் போல் உப்பி வரணும். அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ உலர் திராட்சை எல்லாமே நல்லா பலூன் போல் வந்துடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக திரும்பவும் அந்த நெய்யில் தேங்காயை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு கால் கப் அளவுக்கு நான் தேங்காயை குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா நெய்யில் வறுத்துட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காயும் நல்லா ஒரு பொன்னிறமாக வறுபட்டு வந்துருச்சு. இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே நெய்யில் அரை கப் அளவுக்கு நான் அவல் எடுத்து வச்சுருக்கேன். அந்த அவலையும் இந்த நெய்யில் நல்லா ஒரு பொன்னிறமாக மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பாயாசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவல் பாயாசத்துக்கு எப்போதுமே அவலை அப்படியே டைரெக்டாக சேர்க்குறத விட இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும்போது தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அவலும் அடுத்த ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லா வறுபட்டு ஒரு பொன்னிறமாக மாறி வந்துருச்சு. அதே சமயத்தில் அதோட டேஸ்ட்டும் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதோட நம்ம இதை ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வெல்லத்தை நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு நான் கட்டி வெல்லம் எடுத்திருக்கேன். இது கூட ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேணாம், ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வெல்லத்தை கரைச்சி விட்டுக்கோங்க. வெல்லம் கரைஞ்சி பாகு பதத்துக்கோ இல்லை கம்பி பதத்துக்கோ வரணுங்கிறது இல்லை. இந்த தண்ணியில் எல்லா வெல்லமும் முழுசாக கரைஞ்சி வந்தாலே போதும்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா விடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லா வெல்லம் எல்லாமே கரைஞ்சி வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், அடுத்த ஒரு நாலு நிமிஷத்துலேயே நம்ம கட்டியாக சேர்த்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். இதில் சின்ன சின்ன தூசி, மண், கல் இதெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம இப்போ முதல்ல இதை ஒரு வடிகட்டி ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு சின்ன வடிகட்டி எடுத்து இந்த மாதிரி நம்ம வெள்ளைப்பாகை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அரை லிட்டர் அளவுக்கு காய்ச்சாத தண்ணி எதுவும் சேர்க்காம கெட்டியாக பால் சேர்த்துக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த பால் கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்கள், அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பால் நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு கரண்டி போட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பால் வந்து கொதிக்கட்டும். அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பால் நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே கொதித்த பிறகு நாம் நெய்யில் வறுத்தெடுத்து வச்சுருக்க அவலை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க விட்டுக்கோங்க. அந்த கொதியிலே அவல் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். அது வரைக்கும் பால் அடி பிடிச்சிடாம நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. அடுத்த ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா அவல் நல்லா வெந்து வந்துருச்சு. பாலும் ஓரளவு கெட்டியாகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க அந்த வெள்ளை பாகை சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே நல்லா கரண்டி போட்டு கலந்து விட ஆரம்பிச்சிருங்க. பாருங்கள், இப்போ வெல்லத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுட்டு அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொதி வந்துடும். இந்த சமயத்தில் ஃபஸ்ட்டே நம்ம ஒரு பத்து முந்திரி பருப்பை ஒரு பவுலில் ஊற வச்சுருந்தோம். அதை மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. முந்திரி பருப்பை ஊற வச்சு அரைச்சி சேர்க்கறதுனால பாயாசம் நல்லா கெட்டியாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த பாயாசம் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. பாயாசம் நல்லா ஒரு தடவை கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. எவ்வளோ தான் வெல்லம் சேர்த்தோம்னாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்க்கும்போது நமக்கு டேஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே நெய்யில் வறுத்த உலர் திராட்சை, தேங்காய் ரெண்டத்தையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை பாயாசத்தை கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டான அவல் பாயாசம் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு இதை பண்ணிடலாம். இதோட நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.